இந்த நாட்களிலே நம்முடைய மாவட்டத்திலே தமிழ்நாட்டிலே ஆண்டவர் தந்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவதோடு, ஆண்டவரே இன்னும் சுவிசேஷ வேலைக்கான வாய்ப்புகளை எங்கள் நாட்டில் ஆண்டவர் அதிகமாக ஏற்படுத்தி தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் இணைந்து ஜெபிக்கணும். எத்தனையோ தேச பகுதிகளிலே எத்தனையோ போராட்டங்கள், இயற்கை பேரிடர்கள், பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நம்முடைய பகுதியிலே வராதபடிக்கு ஆண்டவர் ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் நமக்கு தரணும். அதுக்காக ஜெபிக்கணும். திரளான சபைகள் இருக்கிறது, திரளான ஊழியங்கள் நாட்டிலே, தமிழ்நாட்டிலே மற்றும் நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டிலே கர்த்தர் இன்னும் அதிகமாக ஒரு திறந்த வாசலை தரணும். நாம் வாழுகிற மாவட்டத்தில் கர்த்தருடைய வல்லமை அதிகமாக விளங்கணும். எல்லா மக்களும் கர்த்தரை தெய்வமாக கண்டு அவருக்காக நிற்க அந்த ஒரு பெரிய சிலாக்கியத்தை ஆண்டவர் தரணும். தந்த நன்மைகளை நினைச்சு பார்க்குறோம். நம்ம இத்தனை காலமும் ஊழியம் செய்ய இந்த மாவட்டத்தில், இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்திய தேசத்தின் பல மாநிலங்களில் ஆண்டவர் நமக்கு தந்த திறந்த வாசல்களுக்காக உலகத்தின் பல பகுதிகளில், பல தேசங்களில், நாடுகளில் பணி செய்ய தந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இன்னும் தமிழ்நாட்டில் தேவன் இன்னும் அதிகமான நன்மைகளும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தும்படி நம்ம எல்லாம் இணைந்து ஜெபித்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் அப்படி ஆண்டவரை ஸ்தோத்திரத்தோடு நெருங்கும்படி எழுந்து நிற்கலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எங்கள் மாவட்டத்தில் எங்களை வச்சீரே, அதுக்காக நன்றின்னு சொல்லுங்க. இந்த தேசத்தில் எங்களை கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி. இந்த மாவட்டத்தின் பிள்ளைகளாக வாழ வைத்தீரே, நல்ல ஒரு மாவட்டத்தை தந்தீரே ஆண்டவரே, நாங்கள் அழகா வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி தந்தீரே, அதுக்காக நன்றி சொல்லுங்க. எல்லா விதத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து அதே நேரம் கர்த்தருடைய மகத்துவ வல்லமை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் நம்ம பேச போறோம். ஆண்டவரே, தந்த நன்மைகளுக்கு நன்றி, எங்கள் தமிழ்நாட்டுக்காக ஸ்தோத்திரம், எல்லாவித நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். நீ தந்திருக்கிற திறந்த வாசலை இன்னும் எங்களுக்கு அதிக பணிகளை செய்வதற்கு வேண்டிய வழிகளை திறந்து கொடுக்கட்டும் ஆண்டவரே, அதற்காக ஸ்தோத்திரம். தந்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லும்போது கர்த்தருடைய உள்ளம் மகிழுகிறபடியால் ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஆண்டவரே நன்றி. எங்கள் சபை, எங்கள் தேசம், எங்கள் பிராந்தியம் ஒரு எழுப்புதலை காண்பதற்கு ஆண்டவரே, எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு அறுவடையின் சத்தம் உண்டாவதற்கு ஆண்டவர் இன்னும் கிருபை கொடுப்பீராக. இன்னும் எழுப்புதலின் சத்தத்தை நாங்கள் காண எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் மாநிலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், எங்கள் மாவட்டத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஆண்டவர் தந்து உதவும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
எல்லா வல்லமையும் எங்கள் மேல இறங்கி வரட்டும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் தமிழ்நாட்டின் மேல் கிருபையாயிரும். எல்லா வாய்களை திறந்து ஆண்டவரை இன்னும் எங்களுக்கான வழிகள் செம்மைப்படுத்தப்பட ஆண்டவருடைய நல்ல வழி நடத்துதல் உண்டாக ஆவியானுடைய மகிமை எங்கள் மத்தியிலே விளங்க அதிக சிரத்தையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காண்பித்த நல் மாதிரிகளுக்காக நன்றி அப்பா. எங்கள் மத்தியிலே நீர் உமது வல்லமை வெளிப்படுத்தி எல்லா உயர்வுகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குறிப்பா தமிழ்நாட்டில் குமரி மாவட்டத்தில், அதாவது எங்கள் மாவட்டத்தில் ஆண்டவர் தந்திருக்கிற நன்மைகள் எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த உதவிகளுக்கு கோடி நன்றி. ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். பல்வேறு சபைகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லா விதமான டினாமினேஷன்களுக்காக ஸ்தோத்திரம். அதனால் இன்னைக்கு மக்கள் சீர்பட, நல்ல பிள்ளைகளா மாற, தரமுள்ளவர்களா மாற ஆண்டவர் தந்த கிருபைக்காக கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.